வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான வேட்பாளர் காரை பறக்கும் படையினர் அதிரடி சோதனை. இந்த சோதனையில் என்ன நடந்தது, யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர், என்ன காரணத்திற்காக பறக்கும் படையினர் அதிரடி சோதனை போட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூ நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவுமே நமது அரசியல் நியூஸ் சேனலில் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது என்ன முக்கியமான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சற்று முன்பு திமுகவின் முக்கியமான வேட்பாளர் காரை பறக்கும் படையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய வேளையிலே இந்த சூழலிலே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களாகட்டும், மூத்த குடி அமைச்சர்களாகட்டும் எல்லாருமே அவரவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையிலே திமுகவோட முக்கியமான வேட்பாளர் காரை அதிரடியாக நிறுத்தி காரை மறித்து அதிரடி சோதனை போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க. யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, கே என் நேரு அவர்கள் தான் தன்னுடைய காரில் பல கோடி ரூபாய் கருப்பு பணங்கள் வைத்திருந்த வைத்திருந்ததாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. இதன் அடிப்படையில் தான் பறக்கும் படையினர் அதிரடி சோதனை போட்டிருந்தாங்க. ஆனால் காரை மறித்து சோதனை மேற்கொள்ளும் போது அப்படி எந்த விதமான பணங்களுமே அதில் சிக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல். பறக்கும் படையினர் தவறு செய்து விட்டார்கள் என்றும் இந்த இடத்தில் நம்ம வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் எல்லாருமே அவர்களுடைய முக்காவாசி தொகுதியில் வாக்கு சேகரித்து விட்டார்கள். இதுவும் ஒரு மகிழ்ச்சியான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்குறது. அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான அப்டேட்டோட தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோ போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.